Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. So today பார்த்தீங்கன்னா இனிக்கும் இலக்கணம். ஸோ இந்த டாப்பிக்கில் இலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். இடைச்சொல் மற்றும் உரிச்சொல். ஸோ 9th std new Tamil புக்கில் இருக்கிற இடைச்சொல் மற்றும் உரிச்சொல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லை பற்றி பார்க்கலாம். ஸோ இடைச்சொல் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளானது அல்லது சொல்லானது உருவாகும் போது அந்த சொற்களை இணைப்பதற்காக இடையே தோன்றும் சொற்கள் தான் இடைச்சொல். அந்த சொற்களை இணைப்பதற்காக இடையில் சேர்க்கின்ற சொற்கள் தான் இடைச்சொல். இரண்டு சொற்களை உருவாக்க இரண்டு சொற்களையும் இணைப்பதற்காக இடையே தோன்றுகின்ற சொற்கள் தான் இடைச்சொல் எனப்படும். ஸோ அந்த இடைச்சொல் என்னென்னு பாருங்கள். இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன். ஸோ இது எல்லாமே இடைச்சொற்கள். ஸோ மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இடைச்சொற்கள் தான். ஸோ இந்த இடைச்சொற்கள் பார்த்திங்கன்னா பெயர்ச்சொல் மற்றும் வினைச்சொற்களை போன்ற தமிழில் அதிகமாக காணப்படுவதில்லை. இடைச்சொற்கள் பெயர் சொல் மற்றும் வினைச்சொற்களை போலவும் இடைச்சொற்களும் தமிழில் அதிகமாக காணப்படலை. ஸோ இந்த இடைச்சொற்கள் எப்பயுமே தனித்து ஒரு பொருளை தராது. இடைச்சொற்கள் தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்டவை அல்ல. ஸோ கொஸ்டின் கேட்பாங்க, மொழியில் தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்டது இடைச்சொல், சரி தவறு அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் கொடுப்பாங்க. ஸோ ஆன்சர் பார்த்திங்கன்னா இது தனித்து இயங்கும் இயல்பை உடையது அல்ல. ஸோ இது யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, இடைச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கும். இடைச்சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல். ஸோ இது இரண்டும் தான் சார்ந்து இயங்கும். தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல என்கிறார் தொல்காப்பியர். ஸோ இந்த இடைச்சொற்களினுடைய வகைகள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ மேலே பார்த்தீங்களா, இன்னு, கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன். ஸோ இதனுடைய வகைகள் எப்படி எப்படி வரும்னு பாருங்கள். இடைச்சொற்கள் வகைகள். ஸோ இதை கேட்பாங்க, இடைச்சொற்கள் வகைகளில் வேற்றுமை உருபு கீழ்கண்டவற்றில் எதுன்னு கேட்பாங்க.
ஸோ ஆன்சர் ஆப்ஷனில் வந்து ஐ கொடுப்பாங்க, அடுத்து வெவ்வேறு கொடுப்பாங்க. ஸோ ஐயை மட்டும் நீங்கள் ஏல இருந்தால் ஏ வந்து டிக் பண்ணணும், பியில் இருந்தால் பி டிக் பண்ணணும். ஸோ இடைச்சொற்களின் வகைகள் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இடைச்சொற்கள் வேற்றுமை உருபுகளில் எது எது வரும்னா ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஸோ வேற்றுமை உருபில் வந்து எந்த இடைச்சொற்கள் வரும்னா ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஸோ வேற்றுமை உருபு மொத்தம் 8 இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஸோ இந்த 6 இடைச்சொற்களும் வந்து வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பன்மை விதிகள். கல், மார், கல், மார். ஸோ இது வந்து பன்மை விகுதிகள். ஸோ இதுவும் கொண்டு வரும். மலர்கள் அப்படி வருது பார்த்தீங்களா, மலர்கள் அப்படின்றப்போ பன்மை. அதே போல் அண்ணன்மார், தம்பிமார். ஸோ அப்படின்னா நிறைய அண்ணன்கள் நிறைய தம்பிகள் இருப்பாங்கன்றதை குறிக்கும். ஸோ இதுதான் பன்மை விதிகள். அடுத்து திணை பால் விகுதிகள். திணை பால் விகுதிகள். ஸோ ஆண்பால் பெண்பால். ஸோ இது மாதிரி சொல்கிறப்போ இது வந்து உயர்திணை அக்ரிணை விகுதிகள், பால் விகுதிகள். ஸோ இதில் வந்து என்னென்ன இடைச்சொற்கள் வரும்னா ஏன், ஓம், ஆய், ஈர், ஆண், ஆள், ஆர், ஆர்கள், து, ஆ. ஸோ இதெல்லாம் திணை பால் விகுதிகளில் வரக்கூடிய இடைச்சொற்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கால இடைநிலைகள். ஸோ கால இடைநிலைகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரு, கின்று, கிரு, கின்று. ஸோ இந்த இடைச்சொற்கள் தான் கால இடைநிலையில் வரும். காலத்தை குறிக்கின்ற போது ஏற்படுகின்ற இடைச்சொற்கள் தான் இந்த கிரு, கின்று. அடுத்து பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள். நான் ஏற்கனவே பெயரெச்ச வினையெச்சம்னா என்னன்னு சொல்லியிருக்கேன். பெயரெச்சம்னா ஆளை கொண்டு முடியும். வந்த பையன், அப்போ வந்த என்ற விகுதி பார்த்திங்கன்னா ஆள முடியும். அதே போல் வினையெச்சம், வினையெச்சம் நடந்து வந்தான். ஸோ ஊல முடியும், நடந்து ஊ. ஸோ அப்போது பெயரெச்ச வினையெச்ச விகுதியில் வரும் இடைச்சொற்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ, உ, இ, மல். ஸோ இது எக்ஸாம்பிளாக நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதனுடைய வினை இடைச்சொற்கள்லாம் என்னன்னு பார்த்துங்க. ஸோ இது எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு கேட்பாங்க, எதிர்மறை இடைநிலைகளில் இடைச்சொல் எதுன்ட்டு ஆப்ஷனில் கொடுப்பாங்க.
ஸோ அதனால் இந்த பாக்ஸ் வந்து நல்லா படித்து வச்சுங்க. எதிர்மறை இடைநிலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ, அல், இல். ஸோ இதுதான் எதிர்மறை இடைநிலைகள். அடுத்து தொழிற்பெயர் விகுதிகள், நடத்தல், பார்த்தல். ஸோ அது மாதிரி தொழிற்பெயர் விகுதிகள் வரும். அங்கே இடைநிலை என்ன வரும்னா தல், அம், மை, நடவாமை. ஸோ இது வந்து எதிர்மறை தொழிற் விகுதியில் நடவாமை, செல்லாமை, போவாமை அப்படின்னு வரும். ஸோ அதனால் தொழிற்பெயர் விகுதிகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தல், அம், மை. அடுத்து வியங்கோல் விகுதி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வாழ்க, வளர்க, செல்லுக, இதுபோல் கா என்ற பெரும்பாலும் முடியக்கூடிய வார்த்தைகள் தான் வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதில் வந்து விகுதியானது கடைசியாக முடித்தான் விகுதி, வியங்கோல் விகுதி. அது எப்படி முடியும்னா இடைச்சொல்ல வரும்னா கா இய, கா இய. வியங்கோல் வினைமுற்றினுடைய விகுதியினுடைய இடைச்சொல் என்னன்னு கேட்பாங்க, கா இய. அடுத்து சாரியை. ஸோ இது வந்து பகுபத உறுப்பிலக்கணத்தில் பார்த்துருப்போம். சந்தி, சாரியை, விகாரம். ஸோ இந்த சாரியைகள் வரும்போது அத்து, அற்று, அம். ஸோ இதான் வந்து சாரியையினுடைய இடைச்சொல், அத்து, அற்று, அம். அடுத்து உரும உருபுகள். உரும உருபுகள்னால் ஓமை உருபுகள் தான் உரும உபைகள்னு சொல்கிறாங்க. ஸோ இது சேரும்போது என்ன இடைச்சொல் வருங்கன்னா போல, போலன தாமரை போல, தாமரை மாதிரி. ஸோ இப்படி சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா ஓமையாக ஒரு பொருளை வந்து மற்றொரு பொருளுக்கு ஓமையாக கூறுகின்ற சொல் தான் ஓமை உருபு. ஸோ அந்த ஓமை உருபு அதற்கான இடைச்சொல் போல, அதான் தாமரை போல. ஸோ தாமரை போல கண், சாரி தாமரை போல முகம். ஸோ முகத்தையும் தாமரை இணைக்கும் போது தோன்றுகின்ற இந்த போல என்ற வார்த்தை தான் இடைச்சொல், தாமரை போல. அவன் மாதிரி இவன் இருந்தான். ஸோ அப்போ அவன் மாதிரி என்பது உருவப்படுத்துறதுனால மாதிரி என்பது உருவ உருபினுடைய இடைச்சொல். ஸோ அடுத்து பாருங்கள், இணைப்பிடை சொற்கள். ஸோ இரண்டு சொற்கள் இணையும் போதும் அவனும் இவனும், அவளும் இவளும், அது அல்லது இது, அவன் இல்லை என்றால் இவன் இல்லை, அவனால் இவன் பேசினான். ஸோ இது மாதிரி வந்து இரண்டு சொற்கள் இணையும் போதும் என்னென்ன இடைச்சொற்கள் வரும்னா இணைப்பிடை சொற்கள்லாம் என்னென்னு பாருங்கள். உம், அல்லது, இல்லை என்றால், ஆனால், ஓ, ஆகவே, ஆயினும், எனும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இணைப்பிடை சொற்கள். ஸோ இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம இடைச்சொற்களின் வகைகள் என்னென்னு பார்த்துருக்கோம். So very very important. So again repeat பண்ணுற பாருங்க. வேற்றுமை உருபுகள், ஸோ அதனுடைய இடைச்சொற்கள் ஐ, ஆல், கு, இன், அது, கண். அடுத்து பன்மை விதிகள், அதனுடைய இடைச்சொற்கள் கல், மார். அடுத்து திணை பால் விகுதிகள். ஸோ இதனுடைய இடைச்சொற்கள் ஏன், ஓம், ஆய், ஆண், ஆள், ஆர். ஸோ இதிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா நியூ புக்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்கறதுனால இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. கால இடைநிலைகளினுடைய இடைச்சொல் வகை எதுன்னு கேட்டு ஆப்ஷனில் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக டிக் பண்ணணும். அல்லது எதிர்மறை இடைநிலையினுடைய இடைச்சொல் என்னன்னு கேட்பாங்க, பார்த்துங்க. ஸோ அடுத்து கால இடைநிலையினுடைய இடைச்சொல் கிரு, கின்று. பெயரெச்ச விகுதியினுடைய இடைச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ, உ, இ, மல். எதிர்மறை இடைநிலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ, அல், இல். தொழிற்பெயர் விகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தல், அம், மை. வியங்கோள் விகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கா, இய. சாரிகையுடைய இடைச்சொல் அத்து, அற்று, அம். ஓமை உருபினுடைய ஓமை உருபுனா என்ன? அது போல, தாமரை போல, மல்லிகை போன்ற பற்கள். ஸோ இது போல போல, மாதிரி என்று முடியும். ஓமை உருபுக்கு இடைச்சொல்லாய் வருவது போல, மாதிரி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இணைப்பிடை சொற்கள் உம், அல்லது, இல்லை என்றால், ஆனால், ஓ, ஆகவே, ஆயினும், எனும். ஸோ அடுத்து இடைச்சொல் வருகிற தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள். ஸோ இது பாருங்கள், உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா தத்தம் அதனுடைய பொருளை உணர்த்தக்கூடிய இடைச்சொற்கள். அடுத்து சொல்லுறுப்புகள். சொல்லுறுப்புகள்னால் ஒரு சொல்லை சொல்லும்போது அதன் மூலம் இதன் மூலம் சொல்லுவாங்க. அவன் கொண்டு வந்தான், இருந்து, அவனிடம் இருந்து, ஸோ அவனிடம் பற்றி, அவன் வரும் வரை காத்திருப்பேன். ஸோ வரும் வரை என்பது ஒரு இணைச்சொல். ஸோ இதுதான் சொல்லுறுப்புகள். அடுத்து வினா உருபு. ஆ, ஓ என்பது ஒரு வினா வார்த்தைகள். ஸோ அதனால் வந்து வினா உருபுகள் இடைச்சொற்களை எதை கொண்டு வரும்னா ஆ, ஓ என்பதை கொண்டு தான் வரும். ஸோ இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா வழக்கத்தில் உள்ள அதிகமாக எழுதக்கூடிய வார்த்தைகளில் வரக்கூடிய இடைச்சொற்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம். தமிழில் தற்போது வழக்கத்தில் உள்ள இடைச்சொற்கள், அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இடைச்சொற்கள் உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உம். உம் என்ற இடைச்சொல் எப்படி வரும்னு பாருங்கள்.
எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்னும் பொருள்களில் வரும். ஸோ எதிர்மறையாக ஒரு வார்த்தை வரும்பொழுதோ, ஸோ சிறப்பித்து கூறப்படும் போதோ, ஐயம்னா அச்சம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம், ஸோ என்னும் பொருள்களில் வந்து இந்த உம் என்ற இடைச்சொல் வரும். எடுத்துக்காட்டு பாருங்கள், மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. ஸோ மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதற்கு எதிர்மறை என்ன? மழை பெஞ்சால் குளிரும். ஸோ இருந்தாலும் என்னது? புழுக்கம் குறையவில்லை. ஸோ எதிர்மறையாக வருது. ஸோ இங்கே பாருங்கள், உம் என்ற எழுத்து எங்கே சேர்ந்துருக்கு? மழை பெய்தும், து இத் ப்ளஸ் ஊ தான் உ. ஸோ அதுதான் இங்கே தும்மு, உம்மு என்பது தும் என்று மாறியுள்ளது. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த உம் என்ற இடைநிலை தோன்றும். அடுத்து பாருங்கள், பாடகர்களும் போற்றும் பாடகர். ஸோ இது வந்து உயர்ப்பு சிறப்புமை. பாடகரை வந்து உயர்த்தி சொல்கிறாங்க ஒரு பாடகரை, பாடகர்களே அந்த பாடகர்கள் வந்து போற்றுறாங்களாம். ஸோ ஏன்னா அவ்வளவு சுலபமாக ஒரு பாடகர் வந்து மற்ற பாடகரை போற்ற மாட்டாங்க. ஸோ இதில் பாருங்கள், பாடகர்களும் லூ இம். ஸோ அதுதான் உம் என்ற இடைச்சொல் இங்கே வந்து தோன்றுது. அடுத்து பார்த்துங்க, ஓ, ஓகார இடைச்சொல். ஓகார இடைச்சொல் ஒழியிசை, வினா, சிறப்பு, அதாவது உயர்வு, இழிவு. ஸோ இதுதான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பிரிநிலை, அசநிலை ஆகிய 8 பொருளில் வரும். ஓகார இடைநிலை எங்கெங்கே வரும்னா ஒழி இசை, வினா, சிறப்பு, எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பிரிநிலை, அசைநிலை ஆகிய 8 பொருள்களில் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து எடுத்துக்காட்டு பாருங்கள், இன்றைக்கு மழை பெய்யுமா? ஸோ இது வந்து ஒரு ஐயம், இன்றைக்கு மழை பெய்யுமா. அடுத்து பாருங்கள், பூங்கொடியோ மலர்கொடியோ பேசுங்கள். ஸோ இது அல்லது அது, பூங்கொடியான இருக்கட்டும் மலர்கொடியான இருக்கட்டும் பேசுங்கள்னு சொல்கிறாங்க. ஸோ இது அல்லது அது என்ற ஐயமான இடத்தில் வந்து இந்த ஓ என்ற இடைச்சொல் தோன்றுது. பூங்கொடியோ, யோ என்பது இங்கே ஓ என்று மறைந்துள்ளது. மலர்கொடியோ, இந்த யோ தான் வந்து இ ப்ளஸ் ஓ தான் யோ. ஸோ இதுதான் வந்து இடைச்சொல். அடுத்து பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள். ஸோ இதுவும் இல்லை அதுவும் இல்லை. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ஓ என்ற இடைச்சொல் தோன்றும். அடுத்து ஏ என்ற இடைச்சொல் எங்கே வரும்னு பாருங்கள். ஏகார இடைச்சொல் பிரிநிலை, வினா, எண், ஈற்றசை, தோற்றம், இசைநிறை ஆகிய 6 பொருள்களில் வரும்.
ஏகார இடைச்சொல் எங்கெங்கே வரும்னா பிரிநிலையை பற்றி கூறும்போது, வினா எழுப்பும்போது, எண்களை பற்றி கூறும்போது, ஈற்றசை ஈரசை சீர்களை கொண்டும்போது, தோற்றம், இசை நிறை ஆகிய 6 பொருள்களில் வரும். ஸோ இது யார் சொல்கிறாங்கன்னா நன்னூல் வந்து குறிப்பிடுகிறது. ஸோ இந்த ஏகார இடைச்சொல் எங்கெங்கே வரும்னு பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். அன்றே ஏ என்பது இங்கே வருது இல்லைங்களா, இதுதான். தற்காலத்தில் ஏகாரம் தோற்றப்பொருளில் மட்டுமே வருகிறது. ஸோ அழுத்தி சொல்லப்படுற பொருளில் மட்டும்தான் தற்போது வருதுன்னு சொல்கிறாங்க. நடந்தே வந்தான், நடந்தே இத் ப்ளஸ் ஏ. ஸோ இங்கே வந்து ஏ என்ற இடைச்சொல் வருகிறது. ஸோ நான் என்ன சொன்னேன், இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது விகுதியில் வருகின்ற அல்லது இணைகின்ற சொல் தான் இடைச்சொல்னு சொல்கிறேன். அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். ஸோ அண்ணல் காந்தி வந்து சொன்னார் என்பதை என்னைக்கு சொன்னார்னா அன்றே இணைக்கின்றது. ஸோ அந்த ட்ரே என்ற விகுதியில் கொண்டுள்ள ஏ தான் வந்து இங்கே ஏகார இடைச்சொல். அடுத்து நடந்தே வந்தான், இத் ப்ளஸ் ஏ, இங்கே வந்து ஏ என்ற இடைச்சொல் கொண்டுள்ளது. அடுத்து தான் என்ற இடைச்சொல் எங்கே வரும்னு பாருங்கள். தான் என்னும் இடைச்சொல்லும் அழுத்த பொருள்களில் தான் வரும். ஸோ தான் என்ற இடைச்சொல்லும் அழுத்தமான ஒரு சொல்லை குறிப்பிடும்போது தான் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். ஸோ கண்டிப்பாக அடித்து சொல்கிறோம் அழுத்தமாக, நிர்மலா தான் வந்து நேற்று விழாவில் பாடினாள்னு சொல்கிறோம். நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினாள். நிர்மலா நேற்று தான், நேற்று தான்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேற்று தான் பாடினா. ஸோ இதான் நிர்மலா நேற்று விழாவில் பாடினாள், விழாவில் தான் பாடினாள், நிர்மலா நேற்று விழாவில் பாடினாள் தான். ஸோ இதில் எது பார்த்தீங்கன்னா நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள், கண்டிப்பாக கன்ஃபார்மாக சொல்கிறோம். ஸோ அப்போது தான் இடைச்சொல், நிர்மலா தான், தான் என்று இடைச்சொல் வந்து அழுத்தத்தில் வந்துள்ளது. ஸோ அடுத்து மட்டும் என்ற இடைச்சொல் எங்கே வரும்னு பாருங்கள். இச்சொல் வரையறை பொருள் தருகிறது. ஸோ ஒரு பொருளுக்கான வரையறையை அது மட்டும்தான், இது மட்டும்தான், அவன் மட்டும்தான். ஸோ வரையறை அவன் மட்டும்தான் அப்படின்னு ஒரு அழுத்தத்தை வரையறையை தருகின்றது. முடிந்தவரை குறிப்பிட்ட நேரம் வரை என்னும் பொருள்களிலும் வரும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், படிப்பு மட்டும் இருந்தால் போதும். இது வந்து வரையறை பொருள். ஸோ படிப்பு மட்டும் இருந்தால் போதும், நாம் நல்ல நிலையை அடையலாம். ஸோ இது ஒரு வரையறை. ஸோ அதனால் படிப்பு மட்டும் இருந்தாலே போதும்னு மட்டும் என்ற இடைச்சொல் இங்கே தோன்றுகின்றது.
ஸோ அடுத்து பாருங்கள், ஆவது என்ற இடைச்சொல். இது பல பொருள்களில் வரும் இடைச்சொல்லாகும். ஸோ ஆவது என்பது ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஸோ ஒரு பழமொழி இருக்குது, பாடலும் இருக்குது. ஸோ ஆவது இது வந்து பல பொருள்களில் வரும் இடைச்சொல்கள். 5 பேராவது வாருங்கள், பேராவது ஆவது. ஸோ 5 பேராவது வாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா குறைந்த அளவு, 5 பேராவது வாங்க, 10 பேர் வர வேணாம், 5 பேராவது வாங்க அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து குறைந்த அளவு. அடுத்து அவனாவது இவனாவது, அது அல்லது இது. ஸோ அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும். ஸோ ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா அவனாவது இவனாவது 2 பேரில் யாராவது செய்யும்பா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆவது என்ற இடைச்சொல் வரும். அடுத்து முதலாவது இரண்டாவது. ஸோ இது வந்து வரிசைப்படுத்துதல். முதலாவது இரண்டாவது மூன்றாவதாக நில்லுங்கப்பா ஸோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து வரிசைப்படுத்துதல் என்ற இடத்தில் இந்த இடைநிலையானது சேர்ந்துள்ளது. ஸோ அடுத்து பாருங்கள், கூட என்ற இடைநிலை. ஸோ என்னிடம் ஒரு காசு கூட இல்லை. ஸோ இது வந்து குறைந்தபட்சம், ஒரு காசு கூட இல்லைன்றது குறைந்தபட்சம். ஸோ இது போல் இடத்துல இந்த கூட என்ற இடைச்சொல்லானது சேரும். அடுத்து தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை. இது வந்து முற்றுப்பொருள். ஸோ முடிஞ்சு போச்சு, அந்த தெருவில் ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அவனுக்கு வரையக்கூட தெரியாது, எச்சம் தழுவிய கூற்று. ஸோ அதாவது அவனை வந்து தாழ்மை, எச்சம்னா தாழ்மைப்படுத்தி பேசுறது. அவனுக்கு வரையக்கூட தெரியாது, படம் வரையக்கூட அவனுக்கு தெரியாதுன்னு அவனை வந்து தாழ்வாக பேசுறது. ஸோ இது போல் இடத்துல இந்த கூட என்ற இடைச்சொல்லானது வரும். அடுத்து பாருங்கள், ஆ என்ற இடைச்சொல் எங்கே வரும்னா வினா பொருளில் வரும் இடைச்சொல்லாகும். ஸோ ஆ என்பது ஒரு வினா சொல்லில் வரும் இடைச்சொல். ஸோ அதை நம்ம பாக்ஸில் பார்த்தோம். ஸோ ஆ என்னும் இடைச்சொல் சொற்றொடரில் எந்த சொல்லுடன் இணைந்து வருகிறதோ அச்சொல் வினாவாகிறது. ஆ என்ற ஒரு இடைச்சொல்லானது ஒரு சொல்லில் அல்லது சொற்றொடரில் எந்த சொல்லுடன் இணைந்து காணப்படுகின்றதோ ஸோ அதுதான் வினா சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா, நா இன் ப்ளஸ் ஆ நா. ஸோ இதுதான் ஆ. ஸோ அப்போது புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா, பேசினானான் என்பது தான் வினா சொல். ஸோ இதில் தான் ஆ என்ற இடைச்சொல் சேர்ந்துள்ளது விகுதியில். ஸோ அடுத்து புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆ என்ற பேசினானா என்ற வார்த்தையில் இடைச்சொல் சேர்ந்துள்ளது. ஸோ அப்போது வினா சொல்லுடன் ஒரு எந்த சொல்லுடன் சேர்ந்து ஆ என்ற இடைச்சொல் வருகின்றதோ அந்த சொல் வினா சொல் எனப்படும். பேசினானா, இதுதான் வந்து இங்கே வந்து வினா சொல். அடுத்து ஆம் பாருங்க, சொற்றொடரின் இறுதியில் வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களிலும் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படுகிறது. ஸோ இந்த ஆம் என்ற இடைச்சொல் எதற்கு பயன்படுதுன்னா, சொற்றொடரின் இறுதியில் வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களிலும் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படுகிறது. உள்ளே வரலாமா, ரெக்வஸ்ட்டு, இசைவுனா ரெக்வஸ்ட்டு, உள்ளே வரலாமான்னு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இங்கே வரலாமா, ஹாம், வரலாம். ஸோ இதுதான் வந்து ஆம் என்று முடியும். லாம், இல் ப்ளஸ் ஆம். ஸோ இதுதான் லாம், உள்ளே வரலாம். ஸோ இது வந்து இசைவு. அடுத்து இனியன் தலைநகர் போகிறான். ஸோ இது வந்து ஒரு தகவல். இனியன் தலைநகர் போகிறானாம், நாம். ஸோ இங்கே வந்து கடைசியில் வந்து ஆம், ஆம் கொண்டு முடியுது, போகிறானாம். ஸோ இது வந்து ஒரு செய்தி அல்லது தகவல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆம் என்ற இடைநிலை வந்து பயன்படுது. அடுத்து பாருங்கள், பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம். ஸோ இது வந்து ஒரு வதந்தி. பறக்கும் தட்டு போய் அது ஒரு தட்டே வந்து இங்கே கிடையாது. ஸோ இருந்தாலும் சென்னையில் நேற்று பறக்கும் தட்டு பறந்ததாம்ட்டு ஒரு வதந்தி கிளப்பி விட்றாங்க. ஸோ வதந்தினா பொய். ஸோ இது போல் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பறந்ததாம். ஸோ இந்த வதந்தி சொல்லக்கூடிய இடத்திலும் இந்த ஆம் என்ற இடைச்சொல் தோன்றும். ஸோ இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம இடைச்சொல் எங்கெங்கே தோன்றும், ஸோ எந்தெந்த வார்த்தைக்கு எந்தெந்த இடைச்சொல் என்பதை தெளிவாக பார்த்துருக்கோம். ஸோ அன்று என்பது ஒருமைக்கும் அல்லது என்பதுக்கும் பன்மைக்கும் உரியன. ஸோ அன்று என்ற இடைச்சொல் பார்த்தீங்கன்னா ஒருமையை சொல்லும்போது தேவைப்படும், அல்லது என்பது இடைச்சொல்லானது பன்மையை குறிப்பிடும்போது தோன்றும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், இது பழம் அன்று, இது பழம் அன்று. ஸோ ஒன்றே ஒன்று தான் சொல்லுவோம், இதுனா ஒரு பழம் தான், இது மாம்பழம் அன்று. ஸோ சொல்கிற மாதிரி இது பழம் அன்று. இவை இதுனா ஒன்று, இவைனா நிறைய. ஸோ அங்கே சொல்லும்போது எப்படி சொல்லணும்னா இவை பழங்கள் அல்ல அப்படின்னு சொல்லணும், பழம் அன்றுன்னு சொல்லக்கூடாது. ஸோ அதை அவங்க சொல்லியிருக்காங்க. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. இது பழம் அன்று. ஸோ ஒரு பொருளை சொல்லும்போது இது என்ற பழம் அன்றுன்னு சொல்லணும், அன்று என்ற வார்த்தையை உபயோகிக்கணும். ஸோ பல பொருள்கள் இவை சொல்லும்போது இவை பழங்கள் அல்ல, இவை பறவைகள் அல்ல, இவை மான்கள் அல்ல, அதுபோல் சொல்லணும். இது நாய் அல்ல, சாரி இது நாய் அன்றுன்னு சொல்லணும், இது நாய் அன்று. ஸோ குள்ள நரியை பார்த்து இது நாய் அன்றுன்னு சொல்லணும். ஸோ அதே வந்து சில விலங்குகளை பார்த்து இவை விலங்குகள் அல்ல அப்படின்னு சொல்லணும். ஸோ அடுத்து பாருங்கள், எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும், எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். ஸோ எத்தனை என்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை 1 2 3ன்னு எண்ணும்போது எத்தனை உள்ளது என்பதை குறிக்கணும். எத்துணை என்பது பார்த்தீங்கன்னா அளவை, 1 லிட்டர் 2 லிட்டர். அடுத்து நிகழ்காலம், கடந்த காலம், அதுபோல் காலத்தை குறிப்பிடும்போது என்ன பண்ணணும்னா எத்துணை என்ற வார்த்தையை பயன்படுத்தணும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், எத்தனை நூல்கள் வேண்டும். ஸோ அது வந்து அளவை, எண்ணிக்கை, எத்தனை நூல்கள் வேண்டும், 10 நூல்கள், 5 நூல்கள். ஸோ இப்படி கேட்கும்போது எத்தனை நூல்கள் வேணும்னு கேட்கணும். நம்ம எத்துணை நூல்கள் வேணும்னு கேட்கக்கூடாது. அதே அளவையும் காலத்தையும் குறிக்கும்போது எத்துணை என்பதை பயன்படுத்தணும். எத்துணை பெரிய மரம், அளவு, எத்துணை பெரிய மரம்னா உயரம், மீட்டரில் அது குறிப்பிடுவோம், அதுதான் அளவை. எத்தனை ஆண்டு பழமையானது, ஸோ காலத்தை குறிக்கும். ஸோ அதுபோல் இடத்துல எத்துணை என்ற இடைச்சொல்லை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் கேட்பாங்க. ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. அன்று என்பது ஒருமை பொருளை குறிப்பிடும்போது, அல்லது என்பது பன்மை பொருளை குறிப்பிடும் போதும் பயன்படுத்த வேண்டும் சொல்கிறாங்க. அடுத்து எத்தனை என்பதை என்ன கேள்வியை பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையை குறிக்கும் போதும், எத்துணை என்பதை பார்த்தீங்கன்னா அளவையும் காலத்தையும் குறிக்கும் போதும் பயன்படுத்த வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 9th std new புக்கிலேருந்து இடைச்சொல் மற்றும் உரிச்சொல், ஸோ இந்த டாபிக் தான் பார்த்துருக்கோம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ இதிலேருந்து வந்து தமிழில், பொது தமிழில் கன்ஃபார்மாக எவரி எக்ஸாமில் 1 or 2 questions கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ரிப்பீட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பிடிஎஃப் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Okay, thank you friends.